எத்த உங்க பிள்ளை எங்க போனாரு? காலையிலேருந்து ஆளை காணோம். நான் காலையில வாச பெருக்கல எங்கேயோ போனேன். சரி போகும்போது எங்க போறேன்னு கேட்கக்கூடாதுன்னு நானும் கேட்கல. அவனும் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகல. எங்கேயாவது போனா வந்தா சொல்றது கிடையாது. இதே ஒரு புத்தியை வச்சிருக்காரு அவரு. அதை விடுங்க, நான் எதுக்கு வந்தேன்னு அதையே மறந்துட்டு பாருங்க. மத்தியானத்துக்கு சாப்பாடு வச்சாச்சு, என்ன குழம்பு வைக்கிறது? எம்மா எதையாவது ஒன்று செய்யம்மா. அப்புறம் என் இஷ்டத்துக்கு நான் ஏதாவது ஒன்று செய்வேன், நீங்க வந்து உனக்கு பிடிச்சதே செஞ்சு சாப்பிட்றீங்களேன்னு சொல்லிவிட்டா என்ன ஆகுறது? அதான் ஒரு வாரத்துக்கு ரெண்டு வார்த்தையும் உங்ககிட்ட கேட்டுக்கலாம்ல. உங்க பிள்ளைகிட்ட கேட்டு வைக்கலாம்னா அவர் ஆளை காணோம். கவியை கேட்கலாம்னா கவி எங்கே போயிட்டேன்? மைனி மைனி இன்னைக்கு முட்டை குழம்பு வைக்கிறீங்களா? அடே மூளை இல்லாதவள, இன்னைக்கு செவ்வாய் கிழமடி, இன்னைக்கு போய் முட்டை குழம்பு வைப்பாங்க? அச்சோ அப்படியே? வெள்ளி செவ்வாயில அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு எவன் தான் கண்டுபிடிச்சானோ தெரியல. அவன் மட்டும் என் கையில கிடைக்கட்டும், அன்னைக்கு அவன் கையை காலை வெட்டி குழம்பு வச்சுல குடிச்சிருவேன். எம்மா பல்லவி, உனக்கு என்ன குழம்புமா வேணும்? நீயே சொல்லு. இன்னும் கொஞ்ச நாளைக்கு உனக்கு பிடிச்ச சாப்பாடு தான், உனக்கு பிடிச்சதுதான் எல்லாம் வீட்டுல. என்ன மைனி எல்லாம் புதுசா இருக்கு? நாளை பின்ன கல்யாணம் ஆயிடுச்சுன்னா உன் மாமியார் வீட்டுக்கு போய் மைனி கையில சாப்பிட முடியுமா? அதான் இப்பவே நல்லா ஆசை தீர சாப்பிட்டுக்க. ஏன் மைனி எனக்கு என்ன கல்யாணம் ஆயிடுச்சு, நான் வந்து உங்க கையால சாப்பிடல? ஏண்டி நீயும் அவளும் ஒண்ணு. நீ ஓசில திங்க சண்டை போட்டுக்கிட்டு இங்க வந்து கிடக்குற. அவ அப்படி நினைச்ச நேரத்துக்குள்ள வர முடியுமா? தாய் கிழவி, என்னை டேமேஜ் பண்ணது போதும், உன் வாயை கொஞ்சம் பொத்து. ஏன் மைனி எல்லாரும் இப்படியே சொல்றீங்க? என் கல்யாணம் முடிச்சிட்டா நான் இந்த வீட்டுக்கு வரக்கூடாதா? உங்க கையால சாப்பிடக்கூடாதா? அட அப்படி எல்லாம் இல்ல, உனக்கு எப்பெல்லாம் சாப்பிடணும்னு தோணுதோ மைனின்னு ஒரு வார்த்தை சொல்லி விடு, நான் சாப்பாடு செஞ்சு குழம்பு வச்சு கொடுத்து விட்டுறேன். ஆயிரம் இருந்தாலும் உன் வீட்டுக்கு போன பிறகு நீ நினைச்ச நேரத்துக்குலாம் இங்க வர முடியாது இல்லையா? அதுக்கு தாண்டி அம்மா சொன்னேன். நான் என்ன வெளிநாட்டுக்கா கல்யாணம் கட்டிக்கிட்டு போறேன்? இந்த நம்ம ஊர்ல இருக்கிற கடைசி தெருவுல தானே இருக்கேன், அங்கிருந்து இங்க வர முடியாதா என்னால? டேய் டேய் பல்லவி, நீயும் நானும் பக்கத்து பக்கத்து தெருடி, ஜாலியா இருக்கும். அக்காவுக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் உன் வீட்டுக்கு வருவேன். அடே அடே அரக்கிருக்கி அரக்கிருக்கி, இந்த மாதிரி எல்லாம் சொல்லிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு எங்கும் கிடக்காத. நாளை பின்ன அவ வீட்டுக்கு எங்கேயும் போகணும்னா எதுவும் நல்லது கெட்டதுக்கு தான் போகணும் சரியா? என் தங்கச்சி மேல ரொம்ப பாசம், அவளை பார்க்க போறேன்னு சொல்லி அவ வாழ்க்கையை போய் பாழாக்கிடாத. ஏற்கனவே உனக்கு அந்த பண்ணையாரமாவுக்கும் சுத்தமா ஆகாது. மைனி தங்கெல்லாம் என் வீட்டுக்குள்ள வந்தா என் வீட்டு நாயே அவளை வெளியே துரத்தி விட்டுடும். அப்படி சொல்லுமா. பலே அவ்வளவுதானா? இல்ல அவ்வளவுதானே நம்ம பாசம்? இந்த அக்காவை நாயை வச்சு துரத்துவியா? புரிஞ்சு போச்சுடி, புரிஞ்சு போச்சு. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலக புரிஞ்சுக்கிட்ட பல்லவி, என் பல்லவி, நானும் புரிஞ்சிருச்சு ஏடோ தெரிஞ்சிடுச்சு பல்லவி, என் பல்லவி. பச்சை குழந்தையின்னு பாலோட்டி வளர்த்தேன், நீ பாலை குடிச்சு போட்டு பாம்பாக குத்துறியே. ஒரு தாய்க்கு தாயா தந்தைக்கு தந்தையா உன்னைய தோளிலையும் மார்லையும் தலாட்டி சீராட்டி வளர்த்து விட்டு உன்னைய அந்த பண்ணையார் மகனுக்கு கட்டி கொடுக்க நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன். நான் உன்னைய பார்க்க வந்தா நாயை விட்டு துரத்துவியா? நல்லா இருக்கு உன் கதை, ரொம்ப நல்லா இருக்கு. தூக்கி வளர்த்த இந்த அக்கா நெஞ்சு மேல எட்டி உதச்சிட்டல. இருக்கட்டும் பல்லவி, இப்ப சொல்றேன், உனக்கு கல்யாணம் ஆன பிறகு அந்த வாசப்படிய மிதிச்ச என் காலை நானே துண்டா நறுக்கிக்குவேன். என்ன தங்கம், நான் விளையாட்டுக்கு தானே சொன்னேன், இதுக்கு போய் இவ்ளோ டென்ஷன் ஆகுற? பல்லவி, நம்ம தங்கம்லாம் அப்படி கிடையாது. முன்வாச வழியா வந்தா நாய் கடிச்சிரும்னா பின்வாச வழியா வருவ, அப்படி தானடி? என்ன மைனி இப்படி உண்மையெல்லாம் படக்கு படக்குன்னு போட்டு உடைக்க கூடாது. பாத்தீங்களா, உங்கள்கிட்ட பேசி நேரமே போயிடுச்சு. குழம்பு வைக்க ஆளுக்கு ஒரு வேலையை செஞ்சு கொடுங்க. ஏ அம்மா, என்னன்னு தெரியல, நேத்து ராத்திரில இருந்து கையெல்லாம் ஒரே வலியா வலிக்குது. எப்பா கையை தூக்கி சாப்பிட கூட முடியாது போல, அவ்வளவு வலி வலிக்குது. வேலை எதுவும் செய்ய சொல்லிட்டா போதும், என் அக்காவுக்கு எல்லா வேலையும் வந்துடும். நெசமா தாண்டி சொல்றேன், போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் அந்த கோபால அடிச்ச அடி இப்ப வலிக்குது. வலிக்க முடியும் வலிக்கும். சும்மா மச மசன்னு நிக்காதீங்க மைனி, போங்க சீக்கிரத்துல குழம்பு வச்சு நல்ல சூட சூட சோறு போட்டு கொண்டு வாங்க. கத்திரிக்காய் போட்டு கார குழம்பு வைக்கவா? ஆ சரிங்க மைனி. மைனி, அந்த கத்திரிக்காய் கார குழம்பு எனக்கு பிடிக்காதுன்னு தெரியும்ல. வாங்க வாங்க, தங்கமயிலுக்கு எதுவும் தக்காளி தொக்கு அந்த மாதிரி செய்யுங்க. வீட்டுல யாருக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா சமைச்சு வைக்கிறவங்க தான் நல்ல மருமவ. அப்படியாடி தங்கம்? ஏமாடி அவ கிடக்குற, நீ உள்ள போய் ஆக வேண்டிய வேலையை பாரு. ஏம்மா அப்ப நானும் மைனிக்கு ஏதாவது ஒத்தாசை பண்ண போறேன். ஆ சரிதா. இந்த தாய் கிழவிக்கு என்ன ஆச்சு? இருக்கட்டும் இருக்கட்டும், மருமக கூட சேர்ந்து மருமகளுக்கு பயந்துகிட்டு என்னையே எடுத்து பேசுறீங்க.
தங்கம், அண்ணன் உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன்னு பாரு.
ஏய் என்ன பனங்கிழங்கு? என்ன ஏதுன்னு இவ்வளவு கிழங்கு?
வேலைக்கு போன இடத்துல ஒருத்தவங்க வீட்டுல போட்டிருந்தாங்க. சரி ஒரு 4 கிழங்கு கொடுங்கன்னு சொன்னேன். அவங்க இவ்வளவு தரத்தை அள்ளி கொடுத்துட்டாங்க.
எல்லாம் எனக்கு தான், யாருக்கும் தர மாட்டேன். ஏட்டி அப்படியே பச்சையே தின்னு போடாத, போ போய் மைனிட்ட கொடுத்து அவிச்சு தர சொல்லு. எல்லாம் எங்களுக்கு தெரியும், உன் வாயை கொஞ்சம் பொத்து. மைனியா மைனியா, பூனை செய்யறதெல்லாம் சேட்டை, அதை அடிச்சா பாவமா. அந்த கதை தான் இவளோட கதை. பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி பச்சை பிள்ளையாட்ட மூஞ்ச வச்சுக்கிறது.
அட பன்னேரமா பன்னேரையா வாங்க
வாங்க சம்மந்தியம்மா வாங்க. என்ன கோயந்தம்மா, ஒசரத்துல பறந்தாலும் ஊருக்குருவி பறந்தாவாதுன்னு தெரியாதா என்ன? என்னம்மா சம்மந்தினெல்லாம் கூப்பிடுற? வாங்க பண்ணேரம்மா.
அதடி தங்கம், ராசாத்தி, ஐயாவும் அம்மாவும் வந்திருக்காங்க, ஒரு சேர் கொண்டு வாங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம். சேர் அடுத்த வீட்டுல போய் கடை வாங்கிட்டு வர வரைக்கும் எங்களெல்லாம் நிக்க முடியாது. இந்த நாங்க அந்த திண்ணையிலே உட்கார்றோம். 20,000 கொடுத்து சேலை எடுத்து அதை நல்லா மினுமினுன்னு கட்டிக்கிட்டு என்ன பிரயோஜனம்? என் மவன் செஞ்ச வேலையால இந்த மாதிரி மண்ணிலையும் தோசையிலையும் குப்பையிலையும் உட்கார வேண்டியதா ஆயிடுச்சு.
பன்னேரம்மா, 4 பேர் வந்தா உக்கார சேருக்கு வழி இல்லாதவங்களாம் நாங்க கிடையாதும்மா. இந்த பஞ்சமத்தை சோபா அதுக்கு தான் வழி இல்லை. எங்களால முடிஞ்சது ஏதோ எங்க வசதிக்கு ஏத்த மாதிரி நாங்க வாங்கி தான் வச்சிருக்கோம்.
உங்க புராணத்தெல்லாம் கேட்க எங்களுக்கு நேரம் கிடையாது. வீடு தேடி மாப்பிள்ளை வேணும்னு வந்து கேட்டுவிட்டா மட்டும் போதுமா? அடுத்து என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு நாங்களா ஒவ்வொன்றும் தேடி வந்து சொல்லணுமா என்ன?
அம்மா, உங்க தம்பி வந்து தை மாசத்துல கல்யாணம் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு போனாரு.
அதுவும் நாங்களே தானே சொல்லி விட்டோம். நீங்க அதுக்கு பிறகு வேற எதுவும் வந்து கேட்கல. அது எப்படி நீங்க வந்து கேப்பீங்க? முறையா மாப்பிள்ளை பார்த்து பொண்ணு பார்த்து கை நினைச்சி பந்த கால் நட்டு நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்றவங்களா இருந்தா அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எங்க அப்படியெல்லாம் பண்ண நிறைய செலவு வந்துரும்னு உங்க தங்கச்சிக்கு சொல்லி கொடுத்து நல்ல பணக்கார இடமா வளைச்சு போட்டுக்கிட்டீங்க. யாரு சொல்லி என்ன பண்ண? எல்லா தப்பும் என் பிள்ளை மேலேயும் எல்லாம் இருக்கு. ஏதோ என் பையன் ஆசைப்பட்டுட்டான்றதுக்காக எல்லாத்தையும் அனுசரிச்சு போறேன்.
அகிலா, எதுக்கு வளவலன்னு பேசிக்கிட்டு? என்ன விஷயம் பேச வந்தோமோ அதை சொல்லிட்டு கிளம்பலாம். எனக்கு ஒரு மாதிரி மூச்சு முட்டுற போல இருக்கு. எப்படித்தான் இந்த வீட்டுள்ள இருக்காங்களோ தெரியல. ஐயா, காத்துலாம் நல்லா தானே வருது? நட முத்தத்துல உட்காந்துருக்கீங்க, மேல இருந்து காத்து நல்லா சல்லு சல்லுன்னு அடிக்குது. வேணும்னா அந்த பேனை கொண்டு வந்து வைக்கவா?
தேவையில்ல தேவையில்ல. எங்க வீட்டுல இந்த மாதிரி தூசு கத்தல வாங்க மாட்டோம். கதவு ஜன்னல்லாம் அடைச்சிட்டு ஏசிக்குள்ளதான் இருப்போம். எப்படியும் கல்யாணம் முடிச்ச பிறகு உன் தங்கச்சியை பார்க்க வரோம் பேச வரோம்னு வந்து எல்லாரும் அங்கேயே டேரா தானே போட போறீங்க. அப்புறம் என்ன? அப்ப வந்து தெரிஞ்சுக்கோங்க என் வீடு எப்படி, என் வாசம் எப்படி, என் வசதி எப்படின்னு. நீங்க நினைச்ச மாதிரி கல்யாணத்துக்கும் ஒத்துக்கிட்டாச்சு, நாளும் சொல்லியாச்சு. அப்புறம் உங்க பக்கத்துல இருந்து நீங்க எதுவுமே பேசலையே.
அம்மா, நாங்க என்ன செய்யணும்னு சொன்னீங்கன்னா எல்லாத்தையும் செஞ்சிடுவோம்.
என் பெரிய பையனுக்கு பொண்ணு பார்த்த இடத்துல எடைக்கு எடை தங்கம் வெள்ளி பித்தளை சில்வர்னு அவ்வளவும் போட்டு விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் வந்து உங்ககிட்ட சொல்லி நீங்களும் அப்படித்தான் செய்யணும்னு கேட்டா செஞ்சவா போறீங்க? இல்ல அதுக்குதான் உங்களுக்கு வசதி இருக்கா? உங்க தகுதிக்கெல்லாம் 4 பவுனோ 5 பவுனோ போடுவீங்க, அதுவே உங்களுக்கு அதிகம் தானே.
ஏம்மா, அப்படியெல்லாம் குறைச்சி எடப்படாதீங்கம்மா. உங்களுக்கு எத்தனை பவுன் வேணும்னு சொல்லுங்க. ஒரு பொட்டு மணி குறையாம கொண்டு வந்து வைக்கிறேன். என் தங்கச்சி 4 பேர் முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்க கூடாதுமா.
என்னவா எல்லாத்தையும் வாங்கி நான் எடுத்துக்கிற மாதிரி இல்ல சொல்றீங்க? பணக்கார இடத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டா மட்டும் போதாது. நாளைக்கு கல்யாணமே வச்சாலும் அங்க வர்ற இல்ல எங்களை மாதிரி பண்ணையாருங்க பணக்காரங்கன்னு நிலமல உள்ளவங்களா வருவாங்க. அவங்க முன்னாடி என் மருமகளுக்கு அது செஞ்சாங்க இது செஞ்சாங்க நான் சொல்லிக்க வேணாமா? என் சின்ன மவனுக்கு பொண்ணு கொடுக்க 8 பட்டில இருந்து போட்டி போட்டுக்கிட்டு வந்தாங்க. அப்படி என்னத்தை தான் காட்டி உன் தங்கச்சி மயக்கினான்னு தெரியல. அவனும் மகடியில மயங்கின பாம்பாட்டம் அவ பின்னாடியே சுத்துறான். ஏம்மா சும்மா வள வளன்னு இருக்காதீங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, எல்லாத்தையும் நாங்க செய்யறோம். ஓ நீ உன் அண்ணங்காரன் உனக்கு தீபாவளி சீரு பொங்க சீரு எடுக்க வழி இல்லாம தான் உன்னை வீட்டோட வச்சிருக்கான். நீ வந்து என்கிட்ட பேசுறிய? இங்க பாருப்பா, எங்க வசதிக்குல பொண்ணு கட்டி கொடுத்தா 100 பவுன் 200 பவுனுன்னு குறையாம நகைப்படுவாங்க. உங்களால முடியுமா? உங்களுக்கு தான் அந்த அளவு தகுதி இருக்கா? அந்த அளவுக்குலாம் உங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது. ஒரு 50 பவுன் நகை போட்டுருங்க. அப்புறம் அது இல்லாத மத்த பண்டம் பாத்திரம் சீரு சனத்தின்னு என் வீடு கொள்ற அளவுக்கு எல்லாம் வரணும். 50 பவுன்ல ஒரு குண்டு மணி குறையக்கூடாது சொல்லிவிட்டேன்.
சரிங்கம்மா, நீங்க கேட்ட மாதிரி 50 பவுன் போட்டுறேன்.
இந்த ஆடிக்கு செய்யறேன் அமாவாசைக்கு செய்யறேன் அப்படி இப்படின்னு எதுவும் காலத்தை கடத்தினே அவ்வளவுதான். 50 பவுனை இந்த கையில கொடுத்தாதான் என் மவன் அவன் கையால உன் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டுவான். என்னங்க சரிதானே?
அகிலா, அப்புறம் அதை மறந்துட்டிய. எப்ப ராசு, எங்க வயலுக்கு நடுவுல உன்னுடைய வயம் ஒண்ணு கிடக்குல்ல, அதை உன் தங்கச்சி பேருக்கு எழுதி வச்சிரு. ஐயா, அது எங்க அப்பா இறந்த இடம். அதை எப்படியா கொடுக்கறது? அது எங்க தாய் நிலம் மாதிரி. அந்த நிலத்தை கொடுத்தா என் தாயை தாரவாத்தை கொடுத்ததுக்கு சமானம் ஐயா. அதை தவிர்த்து வேற எது வேணா கேளுங்க.
ஏங்க நான் தான் சொன்னோம்ல, தங்கச்சி செய்யறதுக்குன்னா வலிக்கும், அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். 50 பவுனே போட்டு அனுப்புவானா இல்ல சும்மா கவரிங்க போட்டு விடுவானா யாருக்கு தெரியும்? எங்க பண்ணிடுறம்மா, இப்போ உங்களுக்கு என்ன வேணும்? அந்த இடமும் 50 பவுன் நகையும் தானே? எங்களுக்கு முழு சம்மதம். சும்மா எல்லாத்துக்கும் எங்களை மட்டும் தட்டி பேசாதீங்க. எங்க வசதிக்கு இதெல்லாம் ரொம்ப அதிகம் தான். எங்கேயோ கடன் உடனே வாங்கியாவது எங்க தன்மானத்தை காப்பாத்துவோம் நாங்க. என்னம்மா எல்லாத்தையும் வாங்கி நானே எடுத்துக்க போறேன். எல்லாம் உன் நாத்தனாருக்கு தானே. முதல்ல பொண்ணு வீட்டுக்காரங்க மாதிரி பொறுமையா பேசுங்க. என் புள்ள உன் நாத்தனார காதலிச்சிருக்கான், அவ்வளவுதான். நாளைக்கே நான் நினைச்சாலும் என் புள்ள மனசை மாத்தி என்ன வேணா செய்வேன், புரியுதா? என்ன ராசு, பொம்பளைய பேச விட்டு வேடிக்கை பாக்குற? ஏம்மா மன்னிச்சிருங்கம்மா, நான் சத்தமா பேசுனது தப்புதான், மன்னிச்சிருங்க. நீங்க அவரை கொஞ்சம் தரக்குறைவா பேசுனது எனக்கு கோவம் வந்துருச்சுமா. பொண்டாட்டி கண்ணு முன்னாடி புருஷனை யாரும் பேசுனா கோவப்படாம இருப்பாளா என்ன? ஏதோ எங்களால முடியுமா, கண்டிப்பா எங்களால முடியும். உங்களால முடியுது முடியல அதெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. 50 சவர நகை போட்டாதான் கல்யாணம். அப்புறம் என் தம்பி சொன்னது ஞாபகம் இருக்குல்ல? கல்யாணத்துக்கு என் சொந்த பந்தம்னு எல்லாம் ஆடம்பரமா வருவாங்க. அங்க நீங்க குப்பல்ற மாதிரி வந்து நின்னுக்கிட்டு எங்களை அசிங்கப்படுத்த கூடாது. வந்தமா ஒரு ஓரமா நின்னு தங்கச்சி கல்யாணத்தை கண்ணால பார்த்தோமான்னு போயிட்டே இருக்கணும், சரியா? இந்த மேடையில வந்து நின்னு அண்ணன் ஆசீர்வாதம் பண்றேன் தம்பி ஆசீர்வாதம் பண்றேன்னு எதுவும் அலப்பறை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன், அவ்வளவுதான்.
சரிங்கம்மா சரிங்கம்மா. என் தங்கச்சிக்காக நான் எதையும் விட்டு கொடுக்க தயாரா இருக்கேன். அவ நல்லா இருந்தா சரிதான்.
எப்பா இந்த வீட்டுல எப்படி இருக்காங்களோ தெரியல. எங்க வாங்க கிளம்பலாம். இதெல்லாம் ஒரு வீடுன்னு அவன் எப்படிங்க பாத்து கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டான்? என் வயித்துல வந்து பிள்ளைய எப்படித்தான் பிறந்தானே தெரியல. சீக்கிரம் கல்யாணத்து வேலையெல்லாம் ஆரம்பிங்க, சரியா? என்னன்னு என் மாமனார் மாமியார் வந்துட்டு அப்படியே போறாங்க, என்ன சொன்னாங்க? ஆமா தங்கம் கொஞ்சம் வாய மூடுறியா? அம்மாடி சீக்கிரத்துல கல்யாணத்தை வச்சு என் மருமவளை என் வீட்டுக்கு அனுப்புங்கன்னு சொன்னாங்க. நிஜமாவா? ஏண்டி தங்கம், நீ தானே சொன்ன அவங்களுக்குலாம் உன்னைய பிடிக்காதுன்னு, பாத்தியா என்னை தேடி வந்துட்டு போறாங்க. ஈ ஜீவா நீயுமா வந்த? பல்லவி என்ன என்ன ஜீவான்னு பேர் சொல்லி கூப்பிடுற? வாங்க போங்கன்னு சொல்ல கத்துக்கோ.
பல்லவி நீ கொஞ்சம் உள்ள போயிருமா.
ஆத்தாக்காரி 50 பவுன் கேட்டா இவ வந்து இன்னும் என்ன லிஸ்ட் போட போறேன்னு தெரியல. ஒருவேளை ஹெலிகாப்டர் தான் வேணும்னு கேட்பனோ?
ஆ வாங்க மாப்பிள்ள வாங்க, உட்காருங்க. இல்ல பரவாயில்ல, அம்மா அப்பா பேசுனத நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க. அவங்க குணமே அப்படித்தான் தெரியும்ல. ஐயோ என்னப்பா இது, அவங்க பேசுனதெல்லாம் நான் எதையும் மனசுல வச்சுக்கல. எனக்கு இந்த வரதட்சணை கொடுக்கறது, சீர் செய்யறது இதுலெல்லாம் சுத்தமா இஷ்டமே கிடையாது. ஆனா என்ன, கிராமத்துல அந்த பழக்கம் இன்னும் ஒழியாம அப்படியே இருக்கு. அப்பா அம்மாவும் அதை பிடிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க. அவங்க கிட்ட எவ்வளவோ சொல்லிட்டேன், எதுவா இருந்தாலும் என் பொண்டாட்டிக்கு நான் வாங்கி போட்டுக்கிறேன், அவங்க வீட்டுல இருந்து எதுவும் கேட்காதீங்கன்னு நான் சொல்லி தான் அனுப்புனேன். ஆனா அவங்க வந்து இந்த மாதிரி பேசிட்டாங்க. அப்பா அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன். இன்னும் ஒரு 2 நாள் நான் கன்வின்ஸ் பண்ணா அவங்க சரியாயிடுவாங்க. அவங்க சொல்றாங்கன்றதுக்காகலாம் நீங்க சீரெல்லாம் செய்யணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை. பல்லவிக்கு எதுவா இருந்தாலும் நான் தான் செய்வேன். அவளுக்கு நகை நட்டுன்னு நீங்க ஒன்றும் செய்ய தேவையில்ல. என் பொண்டாட்டிக்கு எது வேணுமோ அதை நானே செஞ்சுக்கிறேன். தம்பி நீங்க சொல்றது சரிதான் தம்பி. இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை நாங்களே தேடினாலும் கிடைக்காது. 1000 இருந்தாலும் இந்த சீர்சனத்தையும் நகை நட்டெல்லாம் போடுறது நம்ம வழக்கம்ப்பா. வழக்கத்துக்கு மாற நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? எங்களால என்னென்ன என் தங்கச்சிக்கு செய்யணும்னு இருக்கோ எல்லாத்தையும் நாங்க செய்யறோம். அதுக்கு பிறகு உங்க பொண்டாட்டிக்கு நீங்க என்ன செஞ்சு போடணுமோ போட்டுக்கோங்க. யாரு வேணான்னு சொல்றா? இருந்தாலும் ஆடம்பரமா பண்ணணுன்றதுக்காக நீங்க அங்க இங்கன்னு அலையிறீங்கன்னு பல்லவி சொன்னா ஏன் தேவையில்லாம? எனக்கு இதுல எல்லாம் கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. உங்க சம்மதம் வேணும்னு தான் நாங்க 2 பேரும் காத்திருந்தோம். ஆனா இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஏப்பா கல்யாணம்னா அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும். எல்லாரும் கையில பணத்தை வச்சுக்கிட்டே கல்யாணம் பண்றாங்க.
எதுவும் வேணும்னா தயங்காம என்ன கேளுங்க.
என்னை என்ன ஒரு ஆளா நினைச்சிடாதீங்க, நானும் உங்க வீட்டில் ஒருத்தன் தான். சரிப்பா சரிப்பா, நீ சொன்னதே ரொம்ப சந்தோஷம்ப்பா. அம்மா கார்ல உட்காந்துருக்காங்க, நான் வரட்டுமா? ஆ வாங்க பின்ன வாங்க. பல்லவி உங்க வீட்டில் பனங்கிழங்கு அவிக்கிறாங்கன்னு சொன்னா எனக்கு தர மாட்டீங்களோ?
பணம் கேட்டுங்க, என் அண்ணன் இப்ப தானே கொண்டு வந்தாரு, அது எப்படி உங்களுக்கு தெரியும்? எடி அவன் நாளைக்கு நடக்கிறத என்னைக்கே சொல்றாளே, இதை சொல்லாம இருப்பாளா? அந்த தூக்குவாளியில ஒரு கட்டு கிழங்க போட்டு தம்பிக்கிட்ட கொடுத்தனுப்பு.
ஐயோ இல்ல, நான் சும்மா தான் கேட்டேன், வேணாம்.
பரவாயில்ல தம்பி. தம்பி எதுவும் சாப்பிட்டுட்டு போறீங்களா?
இப்ப எதுவும் வேணாம், அப்புறமா வந்து சாப்பிட்றேன்.
ஏமாம்மா அவங்க ஆத்தாலும் அப்பனும் அந்த மாதிரி பேசுறாங்க, ஆனா இந்த தம்பி பாத்தியா அதுக்கு அப்படியே எதிரா இருக்கு. இந்த மாதிரி நல்ல பிள்ளை நம்ம பள்ளிக்கு கிடக்கிறது ரொம்ப சந்தோஷம் இல்ல?
என்னதான் மாப்பிள்ளை தங்கமான பையனா இருந்தாலும் மாமனாரும் மாமியாரும் எப்படி இருக்காங்கன்னு பொறுத்து தானே ஒரு பொண்ணோட வாழ்க்கையே அமையும்.
அதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நல்லா பார்த்துப்பாங்க. அந்த தம்பி தான் நகை நட்டுலாம் எதுவும் வேணாம்னு சொல்லிடுச்சுல, அப்புறம் என்ன?
அவர் சொல்லிட்டா நாம அப்படி எதுவும் செய்யாம விட்டுறதா என்ன? நம்ம தங்கச்சிக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் செஞ்சுதான் கொடுக்கணும். ஆனா என்ன செய்ய போறேன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல.
கவலைப்படாதீங்க, அதான் நாங்கள் எல்லாம் இருக்கோம்ல. எப்படியோ எல்லாரும் ஒன்று சேர்ந்து கல்யாணத்தை நல்லபடியாக நடத்திடலாம். ஆமாண்ணே நான் இருக்கேண்ணே, நீ எதுக்கும் கவலைப்படாத. அப்பப்பெல்லாம் உங்ககிட்ட பணத்தை வாங்கி ஒரு 50,000 பேங்க்ல போட்டு வச்சிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் ஒரு 30,000 40,000 போல வட்டி விட்டு வச்சிருக்கேன். அதெல்லாம் சேர்த்தா ஒரு 1 லட்சம் போல வரும்ண்ணே, அது உனக்கு தாரேன். ஆனா ஒண்ணு, கோபாலுக்கு தெரியாம பாத்துக்க. அந்த மனுஷனுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எதுவும் பிரச்சனை வரும். அடியாத்தி என் தங்கம்மா இது. ஏமைனி உங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அப்புறம் அதை நானும் கூட இருந்து தானே பார்க்கணும். என் கல்யாணத்துக்கு வாங்கின கடனை அடைக்கவே என் அண்ணனுக்கு பாதி வயசாயிடுச்சு. இப்போ என் தங்கச்சிக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா அவரால முடியாது இல்லையா? நாங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து தானே பண்ணணும். தங்கம் நீ நல்லவளா கெட்டவளா? அது எனக்கே கொஞ்சம் டவுட் தான். மைனி போய் சீக்கிரத்துல பழங்க கொண்டு வாங்க, சூட சாப்பிட்டாதான் நல்லா டேஸ்டா இருக்கும். நான் வார வார அவ்வளவும் உனக்கு தான், நல்லா உட்காந்து சாப்பிடு.